Tamil R V J நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலில் விற்பனைக்கு வரக்கூடிய விவசாய நிலங்கள், இடங்கள், வீடுகள் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வெளியிட்டுருக்கோம். வீடியோ பிடித்திருக்கக்கூடிய நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய விவசாய நிலம் ஊட்டி கூடலூர் பகுதியில் அமைந்துள்ளது. மொத்தம் நாற்பத்தோரு சென்ட் நிலத்துடன் கூடிய வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீட்டில் ரெண்டு bedroom, hall, kitchen, attached bathroom வசதி உள்ளது. வீட்டிற்கு வெளியே கிச்சன், செப்பரேட் பாத்ரூம் வசதி உள்ளது. இந்த வீடு இயற்கை சூழ்நிலையில் அருமையாக அமைந்துள்ளது. கார் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ளது. மெயின் ரோடு அருகே அமைந்துள்ளது. தண்ணீர் வசதி உள்ளது. கரண்ட் வசதி உள்ளது. மேலும் இந்த நிலத்தில் தேயிலை செடி, காப்பி செடி, மிளகு கொடி, பலா மரம், மாங்காய் மரம், வாழை மரம், தென்னை மரம் மற்றும் பல வகையான மர வகைகளுடன் அமைந்துள்ளது. கிளியர் டாக்குமெண்ட்டுடன் கூடிய பட்டா நிலம். அருமையான இந்த நாற்பத்தோரு சென்ட் விவசாய நிலத்துடன் கூடிய வீடு மொத்தம் இருபத்தி ஒம்பது லட்சம் மட்டுமே. இந்த நிலம் பற்றிய மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.